இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல்காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, தோழர்களே, இன்றைய நமது தலைப்பு இறைவன் என்பவர் யார்? இன்றைய நமது தலைப்பு இறைவன் என்பவர் யார்? இந்த கேள்வியை நான் கேட்டோன்னே ஒவ்வொருத்தரோட மனசுலயும் இறைவன் யாரா இருக்காருன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். பொதுவாகவே இந்த கேள்வியை போய் இன்னொருத்தர் கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்தெந்த இறைவனுடைய பெயர்கள் தெரியுமோ அந்தந்த இறைவனோட பெயர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய தமிழ் மரபுல எண்ணற்ற இறைவன் பெயர்கள் இன்னைக்கும் இருக்கு. அந்த எந்த இறைவன் பெயரையும் நான் சொல்றது இல்லை. ஆனா இங்க ஒரு மன்னன் சொல்றார், ஒரு இறைவனை சொல்கிறார். அந்த மன்னன் யாருன்னு பாத்தீங்கன்னா நமது நறுந்தொகை நூலை எழுதிய அதிவீரமா பாண்டியன் அவர்கள். இதை வந்து வெற்றி வாகை நூல்னு கூட சொல்லுவாங்க, நீதி நூல்னு சொல்லுவாங்க, வெற்றிக்கு உகந்த 82 செய்யுள்கள் அடங்கிய நூல்னு சொல்லுவாங்க. அவருடைய இந்த நூல்ல எழுதக்கூடிய இருக்கக்கூடிய முதல் செய்யுளே என்னன்னு கேட்டீங்கன்னா, எழுத்தறி வித்தகன் இறைவனாவான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எழுத்து அறிவு வித்தகன் இறைவனாவான் அப்படிங்கிறார். பாருங்க, ஒரே வரியில அவர் யாரை இறைவன் சொல்றாரு பாருங்க. இதுல ரெண்டு பொருள் இருக்குதுங்க. ஒண்ணு, நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரும் இறைவன் என்று பொருள் உண்டு. அதை கற்றுக்கொள்ளும் மாணவர் எப்படி வெளியில் செயல்படுகிறார் அதை பொறுத்து அவரும் இறைவனாக மாறிவிடுவார். அதாவதுங்க, இன்னைக்கு நிறைய பேர்த்திட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா பேசுவாங்க. சில பேருக்கு எழுதுவது என்பது சரியா வராது. நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கிறேங்க, நேர்லயே பார்த்திருக்கிறேன். எழுதுவது என்பது அவ்வளவு சிரமப்படுவாங்க. ஆனால் எழுதுவது மட்டும் உங்களுக்கு இயல்பாக வந்துருச்சுன்னு வைங்களேன், நீங்களும் ஒரு இறைவன் ஆகி விடலாம். நல்ல சொற்களை எழுதும் பொழுது, நல்லதை பேசும் பொழுது, நல்ல செயல்களை செய்யும் பொழுதெல்லாம் நீங்கள் அங்கங்க இறைவனாக மற்றவர் கண்ணுகளுக்கு தெரிந்து கொண்டே இருப்பீர்கள். இந்த அதிவீரமா பாண்டியவர் அவர்கள் இதை மட்டும் சொல்லலைங்க, அவர் இன்னும் சில செய்யுள்கள் சொல்லியிருக்காரு பாருங்க. அதுல நான் வந்து சில செய்யுள்களை மேற்கோள் காட்டி தான் சொல்றேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு ஒரு வரி வருங்க. இந்த வரி நமக்கு என்ன உணர்த்துதுன்னு கேட்டீங்கன்னா, பிச்சை என்பது எல்லாரும் எதுக்கோ எடுக்கிறாங்க. ஆனா ஒரு கல்வி இருக்குது பாருங்க, எக்காரணத்தை கொண்டும் அந்த கல்வியை நாம் இழந்து விடக்கூடாது. அதான் கல்விக்கு உண்டான சிறப்பு. கற்கை நன்றே, நல்லா கற்றுக்கொள், கற்கை நன்றே, இன்னும் நல்லா கற்றுக்கொள், பிச்சை புகினும் கற்கை நன்றே. இதுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய ரஷ்யாவினுடைய முன்னாள் ஆளுமை திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு லட்சம் பேர் கூடி இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களுடைய பேசிக்கிட்டு இருக்கார். அப்ப அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு, சில பேர் வார்த்தைகளை பேசிட்டே இருக்கும் பொழுது சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நீங்க எல்லாம் எனக்கு கொடுக்கிற ஆதரவுனால பிற நாடுகளை விட நம் நாடு மிகுந்த வல்லரச நாடாக தம்மால் மாற்ற முடியும். ஆனால் நம் நாட்டுக்கு கல்வி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டுட்டு இருந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்தோர், மூத்தோர்னா வயதில் முதியவர். அவர் கேட்கிறார், நம்ம நாடு நல்லா வல்லரசாகிறதுக்கு என்ன செய்யணும்? படி. திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். இவர் கேட்டோடனே இன்னொருத்தர் வாலிபர் எந்திரிச்சு கேட்கிறார், நம்ம நாடு இன்னும் நல்லா வல்லரசாகிறதுக்கு என்ன செய்யணும்? படி. ஒரு சிறு பையன் கேட்கிறார். அதாவது நம்மளுடைய நூல் காஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா ராமன் அப்படிங்கிற அந்த ராமாஜுனன் ஒரு கதையெல்லாம் நம்ம இதுல சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு பையன் வச்சுக்கோங்களேன். அந்த சின்ன பையன் எந்திரிச்சு கேட்கிறான், இன்னும் நல்லா நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு என்ன செய்யணும்? படி. இதுதாங்க நாம் எப்படி படிக்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அன்றைக்கே நமது இலக்கியம் சொல்லியிருக்கிறது, வள்ளுவர் முதல் கொண்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கு ஒரு மன்னன் நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிறார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இவர் எது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வரிகள் சொல்லியிருக்காரு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி என்னன்னு கேட்டீங்கன்னா, அடியினும் ஆவின் பால் தன் சுவை குன்றாது அப்படிம்பார். பொதுவா இந்த செய்யுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல கருத்து வைப்பாங்க. இதுல தம்முடைய கருத்து என்னன்னாங்க, எந்த ஒரு உயிரினமா இருக்கட்டுங்க, அதாவது பெற்ற தாயை மனிதர்களாகிய நாமா இருந்தாலும் சரி, இல்ல பிற உயிரினங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே தன்னுடைய குழந்தைகளுக்காக தான் பால் கொடுப்போம் இல்லைங்களா? நம்ம பிற குழந்தைகள் பால் கொடுக்கறதெல்லாம் மனிதனை மேல ரெண்டாவது. ஆனால் முதல்ல நம்ம யாருக்கு கொடுப்போம்? நாம் பெற்ற குழந்தைகளுக்கு தான் கொடுப்போம். ஆனால் இந்த பசு மட்டும் பாருங்களேன், அதற்கு பால் குடிக்க வைக்கிற மாதிரி கொண்டு போய் காமிச்சிட்டு அதை கொண்டு போய் தள்ளி கட்டி வச்சிருவாங்க. இன்னொருத்தர் போய் பால் கறந்தாலும் அது எந்த முகத்தையும் சுளிக்காமல், அதன் சுவை மாறாமல், தன்னுடைய குட்டிக்கு கொடுக்க வேண்டிய எந்த மனதோடு பால் கொடுக்குமோ அதே மனதோடு அனைவருக்கும் பால் கொடுக்கும் என்று சில அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட செய்யுளை மொத்தம் 82 வரிகள் இவர் எழுதியிருக்கிறார். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 3 வரி தான் சொல்லியிருக்கிறேன். வரும் வாரங்கள் தொடர்ந்து இதுபோல் 3 வரிகளாக உங்களிடம் கலந்து பேச விரும்புகிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.